Welcome to Face Mask. தரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து ஏக்நாத் ஷிண்டேயா மாறுவாங்கன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தேர்தல் சமயத்தில் சொன்ன விஷயம் என்னன்னா, விரைவில் அதிமுக ஓபிஎஸ் டிடி கையில் வருன்ற மாதிரி. அவ்வளோ சீக்கிரம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரித்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொதுச்செயலான்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் ஃபார்முக்கு வந்துட்டார். பட் அது டெல்லினால தான் முடியும். டெல்லி ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக முடியும். எடப்பாடி பழனிசாமி லாக் பண்ணாலுமே, ஏதாச்சும் வழக்கில் சிக்க வச்சாலுமே, அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமியோ வேலுமணியோ வேற யாராச்சும் தான் வர பார்ப்பாங்க தவிர்த்து உடனே ஓபிஎஸ்ஸை வழி விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. சசிகலாவுக்கும் வழி விடுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றாங்க. இதில் வந்து ஸ்மூத்தாக ஒரு அரசியல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் எம்பி எலெக்ஷன் ஜெயிச்சிட்டாருன்னா அவர் டெல்லி அரசியலை பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சசிகலா தேர்தலில் போட்டியிட முடியாது. ஆனால் கட்சியை பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். அதே ஏதாவது பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வேலுமணிக்கு தான் அந்த 2026 எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி வந்தால் நடக்கும்ன்றேன். எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி வந்தாலும் பார்த்தீங்கன்னா சும்மா வந்து விட்டுற மாட்டார். அவருமே தாக்கு பிடிப்பார்ல, அவருக்கும் அதிக செல்வாக்கு இருக்குது. இனி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஃபார்ம் ஆயிட்டார் அதிமுகவில். ஸோ அவ்வளோ சீக்கிரமாக அவருமே கிவ் அப் கொடுத்துட மாட்டார், அவருமே தாக்கு பிடிப்பார். ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் பதவியோ இல்லை முதலமைச்சர் வேட்பாளரோ அங்கே நின்றாலுமே எடப்பாடி தன்னோட பலத்தை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் எப்படி எம்பி எலெக்ஷன் தன்னோட பலத்தை காமிக்கணும்னு சொல்லிட்டு இறங்குனார், அதே மாதிரி இறங்குறதுக்கு கூட தயங்க மாட்டார். கோவையில் கூட இறங்குறதுக்கு தயங்க மாட்டார். பயங்கரமாக செலவழிக்கணும் தயங்க மாட்டான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.